எட்டு மணிக்கு படுக்கையை விட்டு எழுந்த நவீன் சமையலறையில் இருந்த அம்மாவை தேடி வந்தான். சமையலறை மேடையில் ஏறி அமர்ந்தவன், என்னம்மா வழக்கம் போல இட்லியும் சட்னியும் தானே? ஓகே, எனக்கு சூடாக ஒரு டம்ளர் காஃபி என்றான். எத்தனை மணிக்கு எழுந்து வர நவீன்? மணி எட்டு. நீ அறக்க பறக்க காலேஜ் கிளம்பணும். ஒரு நாளாவது காலையில நேரத்தில் எழுந்திருக்கிறியா? எல்லாமே லேட் என்றவாறு காப்பியை கலந்து அவளிடம் தந்தாள். ஆமா, இப்படியே பழகிட்டேன். காலையில எழுந்திருக்க வரமாட்டேங்குது. ராத்திரி எத்தனை மணி ஆனாலும் கண்ணை முழிச்சு படிக்க முடியுது. காலையில நல்ல தூக்கம்தான் வருது என்றான் நவீன். சிரிப்போடு மகனை பார்த்தவள், அப்பாவை பார்த்து கத்துக்கோ நவீன், காலையில ஆறு மணிக்கு எழுந்து வாக்கிங் கிளம்பிடுறாரு அப்பா. சரி, புது வருஷம் பிறக்க போது, இந்த புது வருஷத்தில் புதுசா ஒரு முடிவு எடு. இந்த வருஷத்துல இருந்து காலையில சீக்கிரமா எழுந்திருக்க போறேன்னு முடிவு பண்ணு. என்ன சொல்ற? அதே சிரிப்போடு அம்மாவை பார்த்தவன், ஓகேம்மா, நானும் முயற்சி பண்றேன். அதே போல நீயும் புது வருஷத்துல ஃப்ரிட்ஜில் இருக்கும் பழைய சாம்பாரை சூடு பண்ணி மறுநாள் தரமாட்டேன்னு முடிவு பண்ணிரு. புதுசா சமைச்சு புதுசா சாப்பிடலாம். என்ன சொல்ற? செல்லமான கோபத்தோடு மகனை அடிக்க வர சிரிப்புடன் விலகி ஓடினான். என்ன மகனோடு காலையிலேயே அரட்டை என்றபடி வந்த கணவனை பார்த்தவள், இந்த புது வருஷத்தில் நவீனை சில நல்ல பழக்கங்களை கத்துக்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு அவன் என்ன கிண்டல் பண்றான். நான் மறணுமா, ஃப்ரிட்ஜில் இருந்து பழச தரக்கூடாதான். அவன் சொல்றதும் சரிதானே. அம்மா, உனக்கு விஷயம் தெரியுமா? ஆர்த்திக்கு அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட் பேசி முடிக்கிறாங்களாம். ஆர்த்தி ஃபோன் பண்ணுனா. அவள் முகம் மாறியது. தெரியும் நவீன், என் அண்ணன் மெசேஜ் பண்ணியிருந்தார். உன் அப்பாவுக்கும் அனுப்பியிருந்தார். உனக்கு தான் தெரியுமே, உன் மாமாவோடு நம்ம உறவு அஞ்சு வருஷத்துக்கு முன்பே முடிஞ்சு போச்சு. இப்போ தொடர்பு எதுவும் இல்லை என்றவள் நடந்து முடிந்த நிகழ்வை நினைத்து பார்த்தது மனம். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட அண்ணனிடம் உதவி கேட்கும்படி கூறினார் கணவர். நல்ல நிலையில் இருந்தாலும் உதவும் மனப்பான்மை இல்லாமல், இப்போதைக்கு என்னால் உதவி செய்ய முடியாதுமா, பணம் எல்லாம் வெளியில முடங்கி போச்சு, மாப்பிள்ளைய தப்ப எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லு என்றார் அவளது அண்ணன். மனதில் இருந்த கோபத்தை வெளிக்காட்டாமல் எப்படியோ பல விதத்தில் போராடி நஷ்டத்தை சரி செய்தார் நவீனின் அப்பா. கடின உழைப்பால் ஒரே வருடத்தில் திரும்ப பழைய நிலைக்கு பிசினஸை கொண்டு வந்து விட்டார். மனைவியிடம், உனக்கு இனி பிறந்த வீடு புகுந்த வீடு எல்லாமே இந்த ஒரே வீடு தான். உன் அப்பா அம்மா எல்லாம் போய் சேர்ந்தாச்சு, அண்ணனும் இல்லைன்னு நினைச்சுக்கோ. அவங்க உறவே நமக்கு வேண்டாம் என உறுதியாக கூறிவிட்டார். ஐந்து வருடமாக எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமின்றி உறவை ஒதுக்கி வாழ்ந்து கொண்டிருந்தாள். என்னம்மா இது, அஞ்சு வருஷமா இப்படியே அண்ணன் குடும்பம் வேண்டாம்னு இருந்துட்டீங்க. இப்ப அண்ணனோட மக ஆரத்திக்கு நிச்சயம் நடக்க போகுது. இனியும் பழைய பகைய மனதில் வச்சுக்கணுமா? ஏதோ மாமனுக்கு உதவ மனசில்ல, அதுக்காக அந்த உறவையே வேண்டான்னு நினைக்கிறியா? என்னமா நியாயம் இது என நவீன் தனது பங்கை எடுத்துரைத்தான். இப்ப நாமும் ஒன்னும் கெட்டு போகல, நல்லா தானே இருக்கோம், இப்ப என்ன என்றான் நவீன். இருந்தாலும் இது நானும் நீயும் முடிவு பண்ற விஷயம் இல்ல நவீன், நீ போயிட்டு வாப்பா, ஆர்த்தியை நான் கேட்டதா சொல்லு என மன வருத்தத்துடன் சொன்னாள். அன்று மாலை நவீன் காலேஜில் இருந்து திரும்பி வர நவீன், அம்மாவை ரெடியாக சொல்லு, நாம மூணு பேரும் ஷாப்பிங் போயிட்டு வரலாம் என்றார் நவீனின் அப்பா. என்ன விஷயம், திடீர்னு எங்கள் ரெண்டு பேரையும் வெளியில் அழைச்சிட்டு போக போறீங்கன்னு சொல்றீங்க என்றாள் நவீனின் அம்மா. நீ ரொம்ப நாளாவே கேட்டுட்டு இருந்த சாஃப்ட் சில்க் பட்டுப்புடவை வாங்கி தரேன், நவீனுக்கு புது ட்ரெஸ் எடுப்போம். என்னாச்சுங்க உங்களுக்கு, திடீர்னு ஏதோ புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தரேன்னு சொல்றீங்க என்றாள் நவீனின் அம்மா. அம்மா, அப்பா இந்த வருஷம் நியூ இயருக்கு நமக்கு புது துணி எடுத்து தர போறாரு, கிளம்புங்க நாமெல்லாம் போகலாம். அப்படியாங்க, நியூ இயருக்கு வாங்கியா தரப்போறீங்க? நியூ இயருக்கு மட்டுமல்ல, அடுத்த வாரம் உன் அண்ணன் பொண்ணு நிச்சயதார்த்தம் வருது இல்லையா, அதுக்கு புது புடவை கட்டிட்டு போகணும்ல, அதுக்கு போகத்தான் புது புடவை எடுக்க போகிறோம், ரெடியாக போகலாம், எல்லாரும் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு குடும்பமாக போக போகிறோம் என்றார். அஞ்சு வருஷம் பகையை மறந்துட்டு போகலாம்னு முடிவுக்கு வந்திருக்கும் கணவனை நம்ப முடியாமல் கண்கள் அகல ஆச்சரியத்துடன் பார்த்தாள். நிஜமாகவா நிஜமாகவா என திரும்ப கேட்டாள். ஆமாம்மா, நீ உன் மகனுக்கு சொன்னதுதான், புது வருஷத்துல உன்னை மாத்திக்க நல்ல பழக்கங்களை ஏற்படுத்திக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதேதான். ஏதோ நடந்து முடிந்த விஷயத்த மறக்க முடியாம அதை பெருசா நினைச்சிட்டு நம்ம உறவே வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கோம். இப்போ நல்ல காரியம் நடக்க போகுது. நானும் இந்த புது வருஷத்துலேருந்து என்னோட இந்த பகைமை உணர்வை விட்டு கொடுத்து உறவுகளோடு வாழலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இது எனக்கு மட்டுமில்ல, என்னோடு சேர்ந்து உள்ளவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும் இல்லையா? என்னோட இந்த புது வருஷ முடிவு சரிதானே என்றபடி இருவரையும் பார்க்க சந்தோஷத்தோடு அப்பாவை தழுவினான் நவி. இந்த புது வருஷம் அம்மாவுக்கு நிச்சயம் சந்தோஷத்தை கொடுக்கும். பிறந்த வீட்டு உறவெல்லாம் திரும்ப மலரப்போகுது இல்லையா என்றான் நவீன். மனம் நிறைந்திருக்க இருவரையும் பார்த்து மகிழ்வோடு சிரித்தாள் நவீனின் அம்மா. குடும்பத்துடன் துணி எடுக்க கிளம்பி விட்டார்கள். இனி அவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். நண்பர்களே, நாமும் சிலர் வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவத்தை நினைத்துவிட்டு பலரது உறவை வேண்டாம் என ஒதுக்கிவிடுகிறோம். நம் வாழ்வு ஒரு முறைதான், அதை சந்தோஷமாக எல்லாருடனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போவோம். முடிந்தவரை பகைமையை தவிர்த்து மகிழ்ச்சியை மட்டுமே மற்றவர்களுக்கு கொடுப்போம். அது நமக்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியைத்தான் கொடுக்கும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.